Rk green farms YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. என்ன அப்படி ஒரு இயற்கை சார்ந்த வீடியோ அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னால் எந்த ஒரு செயற்கை உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் நாம் பயன்படுத்தாமல் இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஊசி தட்டான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தட்டான் வகை பூச்சிகள், இன்னும் பல பூச்சி இனங்கள் நாம் பார்க்க முடியும். ஆனால் குறைஞ்ச இந்த ஒரு பத்து வருட காலங்களில் இந்த மாதிரியான ஒரு பூச்சி வகைகளை நம்மளால் பார்க்கவே முடியல. இது எப்படி மீண்டும் நாம் கொண்டு வர்றது, இதற்கான இயற்கை வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ பார்த்து தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Rk green farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, வீடியோ நாம் தொடர்ந்து பார்த்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதோ இப்போ வீடியோ பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குளவி இனம், இன்னும் வரக்கூடிய பல பூச்சி இனங்களை நானுமே பத்து நாட்களுக்கு முன்பு வர பார்த்ததில்லை. நான் கடந்த இந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு வர பார்த்த ஒரு பூச்சி இனம் அதிகளவில் என்ன அப்படின்னா இந்த வெட்டுக்கிளி இனத்தை தான் பார்த்துருக்கேன். இந்த வெட்டுக்கிளிகளால் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் நன்மைகள் எதுவுமே கிடையாது, தீமைகள் மட்டும்தான். இந்த வெட்டுக்கிளிகள் பார்த்திங்கன்னா ஜம்மங்கி பூக்களாக இருக்கட்டும், மற்ற விவசாய பயிர்களாக இருக்கட்டும், அதிகளவில் சேதப்படுத்தக்கூடியது இந்த வெட்டுக்கிளி இனம்தான். ஜம்மங்கி பூக்களுடைய மொட்டுக்கள் மேலே இந்த வெட்டுக்கிளி இனங்கள் உட்காந்துட்டு அந்த மொட்டுக்கள் முழுவதுமாக அரித்து சாப்பிட்டு போயிடும். அதே மாதிரி மக்காச்சோள பயிர்களில் அதிக அளவில் இந்த வெட்டுக்கிளியால் நிறைய மக்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. இது மாதிரியான விவசாயிகளுக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சி இனங்களுடைய இனப்பெருக்கத்தை நாம் கட்டுப்படுத்தணும். அதே சமயம் நன்மை செய்யக்கூடிய பூச்சி இனங்களை நம்மளுடைய தோட்டத்துக்கு வர வைக்கணும். அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்காக கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக இயற்கை சார்ந்த மத்திய அரசினுடைய ஆர்கானிக் தரச்சான்றிதழ் பெற்ற ஒரு நிறுவனத்துடைய இயற்கை பூச்சி விரட்டிய என்னுடைய இந்த சம்மங்கி தோட்டத்தில் பயன்படுத்தினேன். இது பயன்படுத்தினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பயன்படுத்தி ஒரு பத்து நாட்களுக்குள்ளாவே நிறைய நன்மை செய்யும் பூச்சிகளை இந்த ஜம்மங்கி தோட்டத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சது.
அப்பப்போ பார்க்கக்கூடிய ஒரு சில பூச்சி இனங்களை நான் வந்து வீடியோ பதிவாக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்த ஊசி தட்டானை மட்டும் என்னால் அவ்வளோ சீக்கிரமாக வீடியோ பதிவு பண்ண முடியல. என்னென்னா அது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நள்ளிரவு நேரத்தில் நாம் இந்த ஜம்மங்கி பூக்களை பறிக்கும்போது கண்களில் படும். ஆனால் வீடியோ பதிவு பண்ண முடியாது. இன்றைக்கி காலையில் தான் இதை வந்து வீடியோ பதிவாக எடுத்தேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. எனக்கு அரசாங்கத்து மூலமாக இயற்கை விவசாயி அப்படிங்கிற அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த அதிகாரிகள் நம்மளுடைய தோட்டத்தை வந்து பார்க்கும்போது அதிக அளவில் நீங்கள் இப்போ வீடியோ பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மழையை முன்கூட்டியே சொல்லக்கூடிய இந்த வெட்டுக்கிளி வகையைச் சேர்ந்த பூச்சியை பார்த்தே நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த பூச்சி அதிக அளவில் நம்மளுடைய தோட்டத்தில் இருந்தால் அதிகாரிகள் உடனே நம்ம ஒரு இயற்கை விவசாயி தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுவாங்களாம். இதோ இப்போ வீடியோ பதிவில் பார்த்துட்ருக்க இந்த இண்டி ஆக்ரோ ப்ராடக்டை தான் நான் வந்து பயன்படுத்தினேன். அதாவது புவஸ்ட்ரா அப்படிங்கிற இரண்டு கிலோ பைகளில் கிடைக்கக்கூடிய அடி உரத்தையும் எம்ஐ வீர் பூச்சி விரட்டியும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் அப்படிங்கிற ஒட்டும் திரவத்தையும் பயன்படுத்தினேன். இதை மூணு மட்டும்தான் இப்போதைக்கு நான் பயன்படுத்தினேன். இதோ இப்போ வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது நான் இந்த மருந்துகளை பயன்படுத்துவதற்கு முன்னால் இருந்த ஒரு பதிவு. அதாவது நான் இந்த இண்டி ஆக்ரோ ப்ராடக்டை பயன்படுத்துவதற்கு முன்னால் செடிகள் வெளி நிறத்தில் இருந்தது. அதே மாதிரி மொட்டுக்கள் பரவலாக இருந்துச்சு. அதுவே நான் இந்த மருந்துகளை ஒரு இரண்டு முறை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த செடிகள் எப்படி இருக்குது, மொட்டுக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஓலிஃப் அப்படிங்கிற இன்னொரு மருந்து நான் இன்னும் பயன்படுத்த ஆரம்பிக்கலை. ஏன் இன்னும் பயன்படுத்த ஆரம்பிக்கலை அப்படின்னா, முதல்ல நாம் ஒரு இரண்டு தடவையாவது இந்த பூச்சி விரட்டிகளை நாம் கொடுக்கணும். இந்த பூச்சி விரட்டிகளை நாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஓலிஃப் அப்படிங்கிற இந்த மருந்தை நாம் பயன்படுத்தும் போது பூக்களினுடைய எடை அதிகரிக்கும், நல்ல திரட்சியான மொட்டுக்கள் வரும், அடர்த்தியான மொட்டுக்கள் வரும், பூக்களுடைய நிறங்கள் நல்ல வெண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இயற்கை சார்ந்த மருந்துகளை நாம் பயன்படுத்தும் போது நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளுடைய வருகை அதிகளவில் இருக்குது. நம்மளுடைய விவசாய நிலங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை அதிகளவில் ஈர்க்கணும். அதே சமயத்தில் தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இயற்கை சார்ந்த பூச்சி விரட்டியை பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது. இந்த குறிப்பிட்ட ஒரு நாட்களில் நாம் பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தும் போது பூச்சிகளினுடைய, அதாவது தீமை செய்யக்கூடிய பூச்சிகளினுடைய இனப்பெருக்கம் தடைப்படும்.
பூச்சிகள் அனைத்துமே நாம் குறிப்பிட்ட அந்த நாட்களில் பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தும் போது தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தையும் நம்மளுடைய தோட்டத்தை விட்டு விரட்ட முடியும். இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாத்தையும் நான் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த இந்தியா க்ரோ ப்ராடக்ட் நிறுவனத்தோட ஒரு சில நபர்கள் எங்களோட விவசாய நிலத்துக்கு வந்து என்னையும் என்னோட சேர்ந்து இன்னும் பல விவசாயிகளையும் சந்தித்து இந்த இந்தியா ஆக்ரோ ப்ராடக்டோடைய நன்மைகள், இந்த ப்ராடக்டை நாம் எந்த நாட்களில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதன்படி தான் நாங்கள் இதை பயன்படுத்தினோம். அந்த குறிப்பிட்ட நாள் என்னைக்கு அப்படிங்கிறத என்னோட அடுத்தடுத்த வீடியோ பதிவு மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குற இந்த வீடியோ இந்த இந்தியா அக்ரோ ப்ராடக்டை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா எடுத்த ஒரு வீடியோ பதிவு. இந்த பதிவில் பாருங்கள், இதுக்கு முன்னால் செடிகள் எப்படி இருந்தது, இப்போ இதனுடைய மொட்டுக்கள் எப்படி இருக்குது, இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அடுத்தடுத்து புதிய மொட்டுக்கள் வரதையும் என்னால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு மருந்தான ஓலிஃப் அப்படிங்கிற இந்த மருந்தை பயன்படுத்தினதுக்கப்புறம் இந்த பூக்களுடைய திரட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ வீடியோ பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதே சம்மங்கி வயலில் சுண்டைக்காய் செடியில் ஒட்டு கட்டின கத்திரி செடியுடைய பதிவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கத்திரி செடியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ஒரு மூணு செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இதற்கு முன்னால் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னால் இந்த சம்மங்கி தோட்டம் எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதுக்கு முன்னால் வீடியோ பதிவு பார்த்தவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போது அதுக்கும் இதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள். இன்னும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்கே.